ஃப்ரெண்ட்ஸ், Repco வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிளர்க் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் மட்டும் உங்களுக்கு இருக்கும். இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் 42,347 ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதில் வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 8 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Repco பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிளர்க் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸுமே வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ரெகுலர் பேசிஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. பர்மனன்ட் ரோலில் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது. இதில் வந்து பாருங்கள், தமிழ்நாடு புதுச்சேரி சேர்ந்தவங்க வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதாவது தமிழ் வந்து எழுத படிக்க பேச நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், 8 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு வந்து டென்டேட்டிவாக நவம்பர் மந்த் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து 30 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. இதில் சேலரி வந்து பாருங்கள், 24,050லேருந்து 64,480 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 42,347 ரூபா வந்து உங்களுக்கு சென்னை மாதிரி இருக்கக்கூடிய சிட்டிஸ்லாம் உங்களுக்கான ஜாப் இருந்துச்சுன்னா 42,347 ரூபா வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து இதில் ப்ரொபேஷன் பீரியடுமே வந்து இருக்குது. அது வந்து 12 மந்த்ஸ் வந்து உங்களுக்கான இது வந்து இருக்கும். அது எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து உங்களுக்கு இது வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க. இதுலேயுமே 12 மந்த்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பர்மனன்ட் ரோலில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதில் வேகன்சி வந்து தமிழ்நாடு புதுச்சேரியில் தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் வேகன்சி இருக்குது. 30 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் 21 மினிமம் இருக்கணும். மேக்ஸிமம் 28 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயே பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க. எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார பிறந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த 28 வயசுங்கிறது ஸோ அந்த you are category இடபிள்யூஎஸ்க்கு தான் வந்து அந்த ஏஜ் லிமிட் இருக்கும். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா +5 இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தால் +3 இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பிடபிள்டியாக இருந்தால் 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஓபிசி கேட்டகரியில் வரீங்க, அதே மாதிரி இடபிள்யூஎஸில் வரீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அது வந்து இங்கே டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 8/9/2025. இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அந்த ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து வேலிடான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எடுத்து தான் வந்து இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் எடுத்த இது வந்து உங்களுக்கு வந்து இதில் செல்லாது, அதையுமே இதில் பார்த்துக்கோங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் மட்டும் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான். அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. 200 கொஷின்ஸ் 200 மார்க் வந்து இருக்கும். 120 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். இங்கிலீஷ் வெர்ஷனில் தான் நீங்கள் கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க.
அதே மாதிரி வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான சென்டருமே வந்து பாருங்கள், சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி இந்த டிஸ்ட்ரிக்ஸில் தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குலாம் 500 ரூபா fees. General all other categories எல்லாத்துக்கும் 900 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், சர்வீஸ் பாண்டுமே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கம்பல்சரி 2 வருஷம் வந்து ஒர்க் பண்ணி ஆகணும். அப்படி இடையில நீங்கள் வந்து சுச்சுவேஷனால் வெளியே போகிறீங்க அப்படின்னா சர்வீஸ் பாண்டுக்கு வந்து பாருங்கள் 25,000 நீங்கள் பே பண்ணிட்டு தான் வெளியே போக முடியும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் பீரியடுமே வந்து 3 மந்த்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து நான் காமிச்ச பற்றியில் அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 8 செப்டம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.